வணக்கம். ஆடி மாதம் 30 முத்துக்கள் என்ற வரிசையில் நம்ம ஆடிப்பூர விழா பற்றி நிறைய கோயில்களில் நடக்கிறத பார்த்தோம். இன்றைக்கி ஆண்டாள் பூரம், ஆண்டாளின் பெருங்கருணை, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் தேரோட்டம் என்ற 3 முத்துக்களை பார்க்கலாம். ஆண்டாள் பூரம் எத்தனை தான் மற்ற மற்ற திருக்கோயில்களின் ஆடிப்பூர உற்சவத்தை சொன்னாலும் ஆண்டாளின் ஆடிப்பூர உற்சவத்தை பற்றி சொல்லாமல் ஆடிப்பூரத்தின் சிறப்பு நிறைவடையாது. ஆண்டாள் அவதரித்த மாதம் ஆடி, ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரம் பூரம், ஆண்டாள் அவதரித்த திருத்தலம் ஸ்ரீ வில்லிபுத்தூர். இதைத்தான் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் தம்முடைய உபதேச ரத்தின மாலையில் மற்ற அவதாரங்களின் சிறப்பை விட ஆண்டாளின் அவதார சிறப்பை கொண்டாடுகின்றார். இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக வன்றோ இங்காண்டாள் அவதரித்தாள், குன்றாத வாழ்வான வைகுந்தவான் போகந்தனை இகழ்ந்து ஆழ்வார் திருமகள் ஆராய் என்று பாடியுள்ளார். ஆண்டாளின் பெரும் கருணை. எல்லோரும் பரமபதத்தை அடைவதற்கு விரும்புவார்கள். காரணம், அது அந்தமில் பேரின்ப திருநகர். அங்கே துன்பம் என்பதே கிடையாது. எப்பொழுதும் சந்தோஷம், எப்பொழுதும் ஆனந்தம், எப்பொழுதும் பகவான் கூடவே இருக்கக்கூடிய அற்புத நிலை. ஆனால் அத்தகைய பெருவாழ்வை துறந்த அந்த லோகமாதா பூமியிலே பெரியாழ்வாரின் திருமகளாய் அவதரித்து 2 பிரபந்தங்களை தமிழில் பாடி நம்மையெல்லாம் உய்வித்து அருளினாள் என்றால் அது அல்லவா தியாகம், அது அல்லவா பெருங்கருணை. இந்த பெருங்கருணைக்கு ஈடாக வேறு எதை சொல்ல முடியும்? எனவே மற்ற திருத்தலங்களை விட ஆண்டாளின் அவதார திருத்தலமான வில்லிபுத்தூர் ஆடிப்பூர ஆண்டாள் பெருவிழா மிக மிக சிறப்பானது. ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் தேரோட்டம். ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் ஆடிப்பூர தேரோட்ட திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கும். முதல் நாள் இரவு 16 வண்டி சப்பரமும், இரண்டாம் நாளில் ஆண்டாள் சந்திரபிரபை வாகனத்திலும் ரங்கமன்னார் சிம்ம வாகனத்திலும் எழுந்தருள்வார். மூன்றாம் நாள் வைபவத்தில் ஆண்டாள் தங்க பரங்கி நாற்காலியிலும் ரங்கமன்னார் அனுமன் வாகனத்திலும் அருள்பாலிப்பார். நான்காம் நாள் விழாவில் ரங்கமன்னார் கோவர்த்தனகிரி ஸ்ரீ கிருஷ்ணர் அலங்காரத்திலும் ஆண்டாள் சேஷ வாகனத்திலும் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க ஆடிப்பூர திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான பெரியாழ்வார் மங்களாசாசன வைபவம் அடுத்து நடைபெறும். இதையொட்டி ஐந்தாம் நாள் காலை ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் உள்ள ஆடிப்பூர கொட்டகையில் பெரியாழ்வார் எழுந்தருளி ஸ்ரீ வில்லிபுத்தூர் பெரிய பெருமாள், செண்பகத்தோப்பு காட்டழகர் கோயில் சுந்தரராஜ பெருமாள், திருவண்ணாமலை ஸ்ரீனிவாச பெருமாள், நின்ற நாராயண பெருமாள் கோயில் திருத்தங்கல் அப்பன், ஆண்டாள் ரங்கமன்னார் ஆகியோருக்கு பெரியாழ்வார் மங்களாசாசனம் செய்து வைப்பார். இதனைத் தொடர்ந்து அன்று இரவு 10 மணிக்கு மேல் 5 கருட சேவை நடைபெறும். ஏழாம் நாள் இரவு ஆண்டாள் மடியில் ரங்கமன்னார் சயனிக்கும் சயன சேவை உற்சவம் நடைபெறும். இந்த ஆடி மாதம் 30 முத்துக்கள் என்ற பகுதி உங்கள் அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நல்லது தீயது நாமறியோம், அன்னை நல்லதை நாட்டுவாள், தீமையை ஓட்டுவாள். அம்மனை வணங்குவோம், அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.